பரீட்சித் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார்? வைராஜ ரூபத்தை சொன்னார். இப்போ பரீட்சித்துக்கிட்ட வரோம். இவா சொன்னா இன்னொன்று கொஷின்லாம் கேட்டா அப்படின்னா அப்போ என்ன கொஷின் கேட்டிருக்காருன்றது இந்த அத்தியாயத்தில் வருது. அப்போ அவர் என்ன சொல்றார்? வையாசகேரிதி வச்ச சூத்த சொல்றார். அதாவது பரமாத்ம தத்துவத்தை பற்றியெல்லாம் சுகாச்சாரியெல்லாம் சொல்றார். சொன்ன உடனே அவர் அப்படியே அதில் லயிச்சிருக்கார். பரீட்சித்து மனசை லயிச்சுன்னு இருக்கார். அப்போது இந்த ஒரு நொடி, அதாவது எப்பொருள் யார் யார் வாய் கைப்பினும் அப்பொருள் மெய்க்கு பொருள் காண்பது அறிவுங்கிறோம். அது வந்து எந்த நேரத்தில் இருக்கும்னா, ஆப்டாக ஒரு குரு சொல்லும்போது அதுக்கு மேலே அதை போய் கூகுளில் போய் போட்டு பார்க்கணுன்னே தோணாது. That will just like that அப்படியே ப்ரிக் பண்ணிடும், உள்ள மனசை இது பண்ணும். இப்போ இவர் என்ன சொன்னார், நீ தெஜிச்சுடு, நீ வந்து இந்த பந்த பாசத்தெல்லாம் விட்டுட்டு நீ உட்காந்துடு அப்படின்னார் இல்லையா? அது சொன்ன உடனே இவருடைய அந்த எண்ணங்கள் எல்லாம் போயிடுதான். ஏன்னா அப்பதான் வந்திருக்காரு ஜனமேஜயனுக்கு தன்னுடைய பதவியெல்லாம் கொடுத்துட்டு அப்பதான் கங்கை நதிக்கு கரையில வந்திருக்கார். அவர் சொன்ன அதே ஒரு நிமிஷம் ராஜ்யம் சா விகலே நித்தியம் விரூடாம் மமதாம் ஜஹௌ, தனதுங்கிற அந்த மமகாரத்தை அப்படியே விட்டுட்டார். விட்டுட்டு சௌனக ரிஷிகளை வந்து, அதாவது பரீட்சித்து இன்னையிலேருந்து 7வது நாள் தனக்கு மரணம் வரப்போறதுன்னு தெரியறது. அதை தெரிஞ்சதுனால கிருஷ்ணானுபாவ ஸ்ரவணே ஸ்ரத்ததானோ மகாமனாக, இவர்கிட்டேருந்து நம்ம வந்து நம்மளுடைய பிறவி கடை தேரணுங்கிறதுக்காக பகவானுடைய இதெல்லாம் கேட்கணும்னுட்டு அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாத்தையும் கிருஷ்ணார்ப்பணம் பண்ணிட்டார். ஸ்ரீகிருஷ்ணன்ட்ட அர்ப்பணம் பண்ணிட்டார். அந்த விளையாடல் திருவிளையாடலெல்லாம் கேட்டுட்டு அதுலேயே தன்னை கரைச்சிக்கணுங்கிறதுக்காக சுகர்கிட்ட இப்போ கேட்குறார். அதாவது நீ விட்டுடுன்னு சொல்லிட்ட, பகவானுடைய வைராஜ்ய ரூபம் சொல்லியாச்சு, அஷ்டாங்க யோகம் சொல்லியாச்சு, எப்படி அந்த ஆன்மா போகணும்னு சொல்லியாச்சு. இப்போ அவர் கேட்குறார், எல்லாத்தையும் விட்டுட்டார். சொன்ன உடனே விட்டுட்டார். விட்டுட்டு ராஜர் கேட்குறார், சமீச்சினம் வச்சோ, நன்னா சொன்னேன், சமீச்சினம் ரொம்ப நல்லா எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கவர் இல்லையா? சமீச்சினம் வச்சோ பிரம்மனே சர்வஜ தவானக, எல்லாம் சர்வஜன் நீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். தமோ விஷீரியத்தே மஹ்யம் ஹரேஹ கதைய தக்கதாம் அப்படின்னார். நீங்க வந்து நீங்க சொல்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. நீங்க வந்து விஷீரியத்தே மஹ்யம், ஹரியினுடைய விஷயங்கள் எல்லாம் சொல்ல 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 என் மனம் ரொம்பவுமே நிர்மலமா ஆயிட்டே வருது அப்படிங்கிறார். சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்தை பகவான் வந்து எப்படி படைக்கிறார், எந்த மாய சக்தி வச்சு படைச்சுட்டு இருக்கார், எப்படியெல்லாம் இதை காப்பாத்தின்னு இருக்கார், என்னெல்லாம் லீலைகள் பண்ணிட்டு இருக்கார், இது எல்லாம் ஆத்மானம் கிரீடையன் கிரீடன் கரோதி விகரோதி ச கரோதி விகரோதி. அதாவது அந்த குழந்தைகள்லாம் மண்ணால வந்து கட்டடம் கட்டுமே பீச் இதில் பண்ணிட்டு அது என்ன பண்ணும், ஆடிட்டே இருக்கும். திருப்பி வந்து அதே பொத்துன்னு உடச்சிரும், சிற்றில்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உடனே அதே உடச்சிடுமே. அதே போல் கரோதி விகரோதி அவரே தானே நம்மள ஒரு ஜன்மா கொடுத்து எல்லாரையும் கொடுத்துருக்கார், அவரே தான் எடுத்துக்கிறார், அவரே தான் கொடுக்குறார். அப்போ இதெல்லாம் பண்றாரே, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்கிறார். நூனம் பகவத்தோ, நூனம்னா சர்டன்லி, நூனம் பகவதோ பிரம்மன் ஹரேர் அத்புத கர்மனக, அற்புதமான கர்மங்கள்லாம் செய்கிறாரே, ரொம்பவுமே இது வந்து வினோதமா இருக்கு, அதெல்லாம் சொல்லுங்கோ, அவருடைய சேஷ்டிதத்தை சொல்லுங்கோ அப்படின்னு. அப்புறம் இவர் சொல்றார், பிரகிருதி மாயையெல்லாம் எழுத்துனுட்டு இவரே தானே யதா குணாம்சு பிரகிருதி, இவரே தான் ஒரு ஒரு ரோலையும் ப்ளே பண்றாருன்னு தெரிஞ்சுடுத்து. பரதத்துவத்தை அந்த வைராஜ ரூபத்திலே பிடிச்சுன்னுட்டார் இவர். பரதத்துவம்னா நமக்கு அபவா இருக்கிறது தான் பரம் இல்லையா, அபரம் பரம். அந்த பரக்கர்ம அவர் அந்த பரதத்துவத்தை தெரிஞ்சுன்னுட்டு இப்போ பிரம்மாவாகவும் அவர் தான் லீலைகள் பண்றாருன்னு தெரியுது, அதெல்லாம் எங்களுக்கு சொல்லுங்க. அப்போ வந்து இந்த கேட்டகரி தெரியுது பாருங்க, ஆறு அறிவு கொண்டது தேவர்கள், அடுத்து முப்பெரும் தேவர்கள், பிரம்மனா இருக்கட்டும் விஷ்ணுவா இருக்கட்டும் சிவபெருமானா இருக்கட்டும், அதற்கு மேல பரத்தை வச்சுன்னு சொல்றார், அவரே தான் பிரம்மனாவும் பண்றாரே, அதையும் சொல்லுங்க அப்படிங்கிறார் அவர். பகவான் ஒருத்தர் தான், அவர் தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னா அதெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்க சூத புராணிகர் சொல்றார். இப்படியெல்லாம் அவர் கேட்கறதுனால சுகபிரம்மம் அப்படியே பகவானை தியானம் பண்ணிட்டு சொல்ல ஆரம்பிச்சார். சொல்ல ஆரம்பிச்சு சுகோவாச்ச நம பரஸ்மை புருஷாய பூயசே சதுத்பவஸ்தான நிரோதலீலயா கிரஹீத சக்தி ஹிருதயா தேகினாம் அந்தர்பவாயனம் வர்த்மனே. அவர் வந்து புருஷோத்தமன் வந்து ரொம்ப அருமையா மூன்று குணங்களை வச்சுட்டு கிரகீத சக்தி ஹிருதயாய மூன்று விதமான விஷயங்கள், எது சாத்விகம் ரஜசு தமசு, அந்த மூன்றையும் வச்சுன்னுட்டு அந்த சக்தி உருவத்தை எடுத்துட்டு மூன்று உருவங்களாக தன்னையே வெளிப்படுத்தி கொண்டார். பிரம்மாவாகவும் விஷ்ணுவாகவும் சிவபெருமானாகவும் தன்னை வெளிப்படுத்தி கொண்டார். அது மட்டும் இல்லை, அந்தர்பவாயனுபவ அபலக்ஷ வர்த்தமானே, உள்ள அந்தர்யாமியாகவும் அவரே இருந்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொன்னார். பூயோ நம சத்வ தேஜசாம் தே அசதாம் அசம்பவாயா கில சத்வமூர்த்தயே பும்சாம் புனః பாரமஹம்ஸ்யாஸ்ரமே வியவஸ்திதானாம் அனுகிரஹ்யதாசுஷே. சாதுக்கள் எல்லாம் அவர் தான் பூயோ நமக. யாரெல்லாம் அவரிடத்துல வந்து தன்னையே அர்ப்பணம் பண்ணிட்டு சரணாகதி பண்ணாலோ அவர்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் அந்த ஆனந்த அனுபவத்தையும் கொடுப்பவர் அவர்தான். அப்படிப்பட்ட பகவானே உமக்கு நமஸ்காரம்னு சொல்லி இவர் வந்து பக்தர்களை எப்படியெல்லாம் நமோ நமஸ்தே அஸ்வ ரிஷபாய சாத்வதாம், அதாவது அவரை வந்து இன்னவர் இன்னவர்னு பிரித்து பார்க்க முடியாது. அதுதான் சொன்னாரே, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வேத உபனிஷத்துக்களால் நிகம சத சஹசிரேன்னு நிர்பாசியமானம்னு, அப்படிப்பட்ட பிரித்து பார்க்க முடியாத அந்த பகவான் வந்து பரபிரம்மம்னு அழைக்கப்படுகின்றார். அவருக்குடைய நிரஸ்த சாமிய திசேன ராஜசா ஸ்வதாமனி பிரம்மணி ரம்யஸ்தே நமக.
எப்பயுமே அவருக்கு மேல யாரும் இல்லை. அப்படி எல்லாருமே லயிச்சுன்னு இருக்க அந்த பரபிரம்மம் அவருக்கு நமஸ்காரம்னு சொல்லி நமக இவர் சொல்றார். அதாவது சுகர் சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்படிப்பட்ட பகவானுக்கு நமஸ்காரம்னு சொல்லிட்டு அவருடைய அந்த அழகான பெருமையெல்லாம் சொல்றார். யத் கீர்த்தனம் யத் ஸ்மரணம் யதீக்ஷணம், இது ரொம்ப நல்ல ஸ்லோகம். யத் வந்தனம் யஸ்வரணம் யதர்ப்பணம், என்னெல்லாம் பார்க்குறோமோ, என்னெல்லாம் நினைக்கிறோமோ, எதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோமோ, எதெல்லாம் பண்ணாலும் லோகஸ்ய சத்யோ விதுனோதி கல்மஷம் தஸ்மை சுபத்ரஸ்வரசே நமோ நமஹ. இந்த தீலப்பட்ட பஞ்சு மாதிரி நம்ம பாப்பங்கள் எல்லாம் போயிடும். யாரை ஸ்மரணம் பண்றதுனாலோ யாருடைய கீர்த்தனத்தை சொல்றதுனாலையோ அதனால நம்மளுடைய அந்த பாப்பங்கள் எல்லாம் பொசுங்கி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இனி கூட அதான் அந்த சாய் சச்சரிதத்துலேருந்து ஒரு இது கிடச்சிது. அதாவது நம்மளை இப்போ வந்து யாரோ வேலை வாங்கிட்டு இருக்கா, கஷ்டப்படுத்தின்னு இருக்கா, நம்மளை வந்து ஏச்சு பழிச்சுன்னு இருக்கா, நம்மளை வந்து பாடாப்படுத்தின்னு இருக்கான்னா நம்ம அதுக்காக வருத்தப்பட வேண்டாம். நம்மளுடைய அந்த பூர்வ ஜென்ம கர்மா ஒன்று ஒட்டின்னு இருக்கே, சஞ்சித கர்மா பிராரப்தம் ஆகாமின்னு நம்ம கூட சஞ்சிதமாக ஒட்டின்னு இருக்கிறதெல்லாம் அவ அக்கௌண்ட்ல போயிடுங்கிறா. நம்ம பாப்பங்கள், நம்மளுடைய தீய, அதாவது கர்மான்னு சொல்கிறோம்ல, அனுபவிக்க வேண்டிய கஷ்டங்கள்லாம் இருக்கே, அதெல்லாம் நம்மளை யார் கஷ்டப்படுத்துகிறாலோ அவள் அக்கௌண்ட்டில் நமக்கு தெரியாமையே போயின்னு இருக்கோம், ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்குங்கிறா. அப்போ நிம்மதியாக இருக்குது தெரிஞ்ச உடனே இல்லையா? ஒரு நிம்மதி தானே, என்ன சொல்கிறேன்? நம்ம வந்து அதை வந்து அப்பயே வந்து கான்டம்ப்ளேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சரி, அவள் எடுத்துகிட்டு போகிறா, மறைமுகமாக அவள் அக்கௌண்ட்டில் சேர்ந்துட்டு இருக்குங்கிறா. அது மாதிரி இப்போ பகவானுடைய நாமா சொல்ல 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 என்ன ஆகும், பாப்பங்கள் எல்லாம் பொசுங்கி போயிடும் அப்படிங்கிற. தபஸ்வினோ தான பரா யசஸ்வினோ மனஸ்வினோ மந்திரவித சுமங்களாக க்ஷேமம் ந விந்தந்தி வினாய தர்ப்பணம் தஸ்மை சுபத்ரஸ்வசே நமோ நமஹ. சுபத்ர ஸ்ரவசே, சுபத்ரம், பத்ரம்னாலே மங்களம், சுபத்ரம்னா எல்லையில்லாத மங்களம், ரொம்ப அருமையான மங்களம், சம்ஸ்கிருதம் மாதிரி சுபத்ரம். அப்படிப்பட்ட மங்களமான ரூபத்தை கொண்ட அந்த பகவானே உனக்கு நமோ நமக. திருப்பி திருப்பி நமஸ்காரம் பண்றேன், முகுர் முகுர் திருப்பி திருப்பி. அதனால எப்படிப்பட்டவர் அவர், யாரானாலும் அவாவா கர்மானுஷ்டானங்களை செய்கிற பக்திமான்களுக்கு தபசு பண்ணி தவம் பண்ற யாரா இருந்தாலும் இறை அர்ப்பணமா பகவான் அர்ப்பணமா செய்கிறவாளுக்கு அவர்களுடைய அந்த நன்மை கிடைக்கும். அப்படி அர்ப்பணம் பண்ணாம கர்மயோகியா இல்லாமல் பண்ணா அதுக்குண்டான பலனை கொடுப்பதில்லை. கர்மயோகத்தை தான் இங்க சொல்றார். அடுத்தது சொல்றார், கிராதஹூனாந்திர புலிந்த புல்கசா ஆபீரகங்கா யவனா கதம் சபாபா யதுபாஸ்ரயாஸ்ரயா சுத்யந்தி அது படிக்கிறச்சே ஷு சொல்லணும். சுத்தியந்தி அந்த லெட்டர் வந்தால் ஷூ ஷா வரும். அவள் வந்து எப்படிப்பட்ட மகா பாபிகளாக இருந்தாலும் சரி, பகவானிடத்துல பிரியம் கொண்ட அந்த பாகவதாலையும் பகவானையும் அவள் வந்து போய் சரணம் பண்ணாலே போகிறோம், அதெல்லாம் நீங்கிடும், அந்த பாபங்கள் எல்லாம் நீங்கிடும் அப்படிங்கிறார். எப்படிப்பட்டவராக இருந்தால், கிராதனாக இருந்தால் கூட பரவாயில்ல, அப்படிப்பட்ட பகவானை பிரபவிஷ்ணுவே தஸ்மை பிரபவிஷ்ணுவே நமஹ, உனக்கு நமஸ்காரம்னு. அடுத்தது சயேஷ ஆத்மா ஆத்மவதாமதீஸ்வர த்ரைமயோ தர்மமயஸ்தமோ தபோமய கதவ்யலீகைர.
विदर्भलिङ्गो भगवान् प्रसीदताम्।
அவர் அப்படிப்பட்டவர். எப்படிப்பட்டனா, அதாவது ச ஏஷ ஆத்மா ஆத்மாவன், ஆக்சுவலாக ஆத்ம தைரியம்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதாவது செல்ஃப் கான்ஃபிடென்ஸு. அப்படிப்பட்டவாள் வந்து அந்த ஆத்மாவாக இருக்கிறதே அவர் தான். இப்போ சொல்லுவா, என்னமோ தெரியல அவள் எப்படியோ பண்ணுறா, எப்படி பண்ணுறான்னு தெரியல, டிரைவிங் ஃபோர்ஸ் என்னன்னு தெரியல, அது அந்தர்யாமி தான். அந்த ஆத்ம தைரியம் எதனால் வருது? பகவானிடத்தில் சரணாகதி பண்ணதுனால ஆத்ம தைரியம் வருது. அதுக்கு முன்னாடி நம்ம எக்ஸ் ஆர் ஒய் தான். சரணாகதி பண்ண அப்புறம் அவரே உள்ளே இருந்து அதை நடத்திப்பார். எப்படி வந்தது அந்த தைரியம் தெரியாது. ஏன்னா அந்த ஆத்ம தைரியத்தை கொடுப்பவர் அவர் தான், அந்த அந்தர்யாமி ஏன்னா பகவான் தான். அப்போ அவர் சொல்றார், எப்படிப்பட்டவர் தெரியுமாவ? திரைமயோ தர்ம மயஸ்தபோமய. அது நான்கு அர்த்தம், காமம், மோக்ஷம், அர்த்தம், பொருள், இன்பம், வீடு, வீடு பேரு, வீடு பேரு. அப்போ இதெல்லாம் கொடுக்குறவும் அவர் தான். அப்புறம் மூன்று விஷயங்கள் இருக்கு. அதை எதை மாதிரி பண்றார்? தர்ம மயஸ்தபோமய திரைமயோ, மூன்று விதங்கள்ல அவரை உபாசனை பண்றோம். வேத நெறி, அறநெறி, தபசு நெறி, மூன்று விதங்கள்ல. அதுவும் இல்லாமல் பிரம்மதேவனும் சிவபெருமானும் அவரை வந்து அதாவது அடிமுடி காணாமல் வியாபித்திருந்த அந்த பரபிரம்மத்தை தான் பார்த்து அப்படியே ஆச்சரியப்பட்டு போனான். அப்படிப்பட்ட பகவானே பிரசீததான், பிரசீத எங்களுக்கு வந்து அருளை வாரி வழங்க. பிரசீதங்கிற நிறைய நீங்க ஸ்லோகத்துல பார்த்துருக்கலாம், பிரசீத பிரசீதன்னு வரும் இல்லையா? அந்த மாதிரி அப்படிப்பட்ட பகவானே எனக்கு அருளுங்கோ அப்படின்னு சொல்றார். அடுத்தது ஸ்ரீயப்பதிர் யக்ஞபதி பிரஜாபதி தியாம் பதிர்லோகபதி தராபதிஹி பதிர்கதிஷ்சாந்த பிரசீததா.
प्रसीदतां मे भगवान् सदां पतिः।
இவர் யாரு? ஸ்ரீயம்பதி, ஸ்ரீயகபதி, விசர்க்கம் வரும், ஸ்ரீயகபதி, லக்ஷ்மியினுடைய பதி இவர். இப்படிப்பட்டவர் எல்லா வேள்விகள்லாம் இருக்கா யக்ஞபதி, இவர் தான் யக்ஞபதி. இவரே பிரஜாபதி, பிரஜைகளுடைய பதியும் இவர் தான். தியா பதிர்லோக பதிர் இல்லையா, எல்லா பலத்தையும் கொடுக்கவர், எல்லாருக்கும் எல்லாத்தையும் அவரே இருந்து அனுபவிச்சுட்டு இருக்கார். இப்ப பாகவதம் சொல்றதும் அவர் தான், கேட்கறதும் அவர் தான், எல்லாமே அவரா இருக்கார். எல்லாவரையும் காத்து ரக்ஷணம் சம்ரக்ஷணம் பண்றவரும் அவர் தான், அந்தர்யாமியா இருக்கவரும் அவர் தான். இப்படிப்பட்ட பகவான் நமக்கு அருள் புரியணும்னு கேட்டுட்டு அவரை ஒன்னொன்னா சொல்லிட்டு இருக்கார். அது யதங்கர் யதங்கர்யபித்யம்
समाधितौ तया ध्यानुपश्यन्ति
தியானு பஷ்யந்தி தத்வமாத்மன வதந்தி சைதத்.
वदन्ति चैतत्कवयो यदारुषं समे मुकुन्दो भगवान् प्रसीदताम्।
இவர் வந்து எதங்கர்யபி தியான சமாதி அஷ்டாங்க யோகம். தபசு பண்றவ அஷ்டாங்க யோகமா பண்ணினா அதுல அனுபவிக்கிறதும் இவரை தான். அவ பண்ண என்ன ஆகும்? தியான பஷ்யந்தி தத்துவ ஆத்மனக, அவ்வளவுதான். ஆத்ம தன்னுடைய ஆத்மாவினுடைய டெபிக்ஷன் தான் முன்னாடி பார்க்குற பகவான். அப்போ அவங்களுக்கு ஆத்ம அனுபூதி கிடைச்சுடுறது. அதனால்தான் ஆத்ம அனுபூதி அப்படின்னு அதை சொல்றோம். வதந்தி சைதத் கவையோ யதாருஷம். கவையோன்னு சொன்னது இங்க என்ன, கவிகள் ப்ளூரல்ல சொல்றா. அவ என்ன சொல்றா? வதந்தி சொல்றா, வர்ணனை பண்றா. சமே முகுந்தோ பகவான் பிரசீததாம். விதவிதமா அவ புத்திக்கும் அவளோட சக்திக்கு ஏற்ற மாதிரி கவிகள் எல்லாம் உன்னை ஸ்துதி பண்றாளே, அப்படிப்பட்ட பகவானே எங்களுக்கு அருள் புரிய வேண்டும், பிரசீத அப்படின்னு சொல்லி சொல்றார். அடுத்தது பிரச்சோதிதா ஏன புரா சரஸ்வதி விதன்வதாஜஸ்ய சதீம் ஸ்மிருதிம் ஹருதி.
सतीं स्वलक्षणा प्रादुरभूकिलास्यत समे ऋषीणां ऋषभसीदताम्।
இதுல வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பிரம்மதேவர் வந்து அவர் படைக்கப்பட்டார். ஆனா என்ன பண்ணணும்னு தெரியல. உடனே வந்து 100 வருட காலம் பகவானை தியானம் பண்ண, தப்ப தப்ப அப்படின்னு அசரீரியா பகவானே சொல்ல தியானம் பண்ணார். அதற்கப்புறம் பகவான் வந்து அழகான தோற்றத்தோட 4 திருக்கரங்களோட அவர் முன்னாடி வந்து காட்சி தந்து அவருக்கு படைக்கும் தொழிலை, படைக்கும் ஆற்றலை கொடுத்தார். கொடுத்துட்டு என்ன பண்ணார், அவருடைய முகரந்திரத்திலிருந்தே ஞானத்தின் தலைவியான சரஸ்வதி தேவியும் படைக்கப்பட்டாள். அவள் என்ன பண்ணா அப்படின்னா, விதன்பதாஜஸ்ய சதீம் ஸ்மிருதிம் ஹிருதி ஸ்வலக்ஷணா பிராதுரபூத் கிலாஸ்யத, அந்த 6 விதமான அங்கங்களோடு சேர்ந்து வேத ரூபமாக வெளித்தோன்றினாள். படைப்பு, அதாவது ஞானத்தின் தலைவிதான சரஸ்வதி. அப்போ இப்படி ஞான தாத்தாவா இருக்க பகவான் ரிஷீனாம் ரிஷப. இந்த ரிஷபங்கிற வார்த்தை ரொம்பவுமே முக்கியமான வார்த்தை. நம்ம ரிஷபம்னு சொல்றோம், இந்த காளை சொல்றோம். எத்தனை பசுக்கள் இருந்தாலும் அந்த காளையினோட எடுப்பு தோற்றம், அந்த ஒரு காளை இல்லைன்னா அது அங்க பொலிவே இருக்காது. அதாவது எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பா, அதுலேருந்து ஒருத்தர் மட்டும் தன்னை வந்து வெளிக்காட்டி கொண்டு வேறு விதமா தன்னை மாற்றி காட்டுகிற ரூபந்தான் ரிஷபர். இதை வச்சுட்டு தான் ரிஷப சரிதம் நம்ம படித்தோம். சாக்ஷாத் பகவானும் அப்படித்தான். எல்லா மனிதர்கள் போல இல்லாமல் ரிஷபருடைய சரிதம் பார்த்தேன்னா அவர் வந்து இதெல்லாம் போறோம்னு விட்டுட்டு கிரகஸ்தாசிரமம் போய் வனப்பிரசம் போறார். போயிட்டு ஒரு பிசாசை போல, பித்தனை போல, மத்தனை போல போனார். அப்புறம் வந்து கோ மிருகம் அந்த மாதிரி நாலு காலி மாதிரி இருந்தார், மிருகம் மாதிரி இருந்தார், காக்கா மாதிரி இருந்தார். அதுக்கப்புறம் தண்ணியை ஆகுதி பண்ணிட்டார். அப்போ அவரும் சாதாரண மனிதனும் சமானம் இல்லை. அவர் ரிஷபராக இருந்தார். மற்றவர்களை விட தன்னை எடுத்து காட்டின்ட்டு இருந்தார் ஒரு ரூபம். அதுதான் ரிஷப அவதாரம். இப்போ அவர் அங்கே சொல்றது ரிஷீனாம் ரிஷபக.
இங்க அந்த வார்த்தை பிரசீதத்தாம். அப்படிப்பட்ட ஞான பகவானா இருக்க அந்த பகவானே எங்களுக்கு அருள் புரியுங்கோ அப்படின்னு சொல்றார். அது அடுத்து லாஸ்ட்ல சார், பூதைர் மகத்பிர்ய இமாம் புரோ விபோ நிர்மாய சேதே.
यदमुष्य पुरुषः भुङ्क्ते गुणान् 16 षोडशात्मक सोऽनन्तविशिष्टः भगवान् वसांसि मे।
இது வந்து நம்ம ஆல்ரெடி படித்தது தான். இது எதில் வருதுன்னா கபிலருடைய தத்துவத்தில் வரும். 25 விஷயம் சேர்ந்தது தான். அம்மா இந்த உடல் புருஷன் இருக்கான், பிரகிருத்தின்னு இருக்கான், 25 அம்சங்கள் கூடியது தான் அப்படின்னு சொல்லுவார். ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கபில தத்துவத்தில் சொல்லுவார். அதுதான் இங்கேயும் சொல்கிறார். இந்த ஐம்பெரும் பூதங்களான உடல் பஞ்ச இந்திரியங்களானது, கர்மேந்திரியம் இருக்குது, ஞானேந்திரியம் இருக்குது, 10 ஆயிடுத்து, பூதங்களாயிடுத்து, 15 ஆயிடுத்து, 5 கர்மேந்திரியம், அந்த பிராணன்கள் மனசோடு சேர்ந்து 16 ஆயிடுத்து இல்லையா? அதோடு சேர்ந்து இந்த 16 கலைகளும் 16 போகங்களை நுகர்றது. அதாவது அது அது செய்ய வேண்டிய விஷயங்களை செஞ்சு நுகர்ந்து கொண்டு இருக்கு. இப்போது இப்படிப்பட்ட பகவான் வந்து பகவானால தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம். இதுதான் பிரகிருதி, இதுதான் புருஷனுங்கிறத தெரிய வச்சதே அவர். அப்படிப்பட்டவர் அந்த பகவான் வசாம்சி மே, எனக்கு அருள் புரியட்டும் அப்படின்னு சொல்லி அவருக்கு நமஸ்காரத்தை பண்ணிட்டு அடுத்து லாஸ்டாக சொல்கிறார். இதெல்லாம் வந்து இதை யார் சொன்னான்னா பிரம்மதேவர். இதெல்லாம் நான் இப்படி படைக்கப்பட்டேன், இப்படி எனக்கு எல்லா அருளும் கிடைச்சதுங்கிறத பிரம்மதேவர் ஸ்ரீ நாரதருக்கு சொன்னாருங்கிறத இங்கே சொல்கிறார், சுகர் சொல்கிறார். சரியா? ஏத தேவாத்மபூ ராஜன் நாரதாய விப்ருச்சதே, நாரதருக்காக கொடுத்தது. நாரதாய விப்ருச்சதேன்னா ஸ்ரீமன் நாராயணன் தான் கேட்டதை வந்து மகனுக்கு சொன்னார் அப்படிங்கிற, அதாவது பிரம்மதேவருடைய மகனான நாரதருக்கு சொல்றார். பிரம்மதேவருக்கு இதெல்லாம் எப்படி தெரிஞ்சதுன்னா ஸ்ரீமன் நாராயணன் சொன்னார். நான் அதனால தான் சொன்னேன், பாகவதம் சொன்னது நாராயணன், கேட்டது பிரம்மதேவர், பிரம்மதேவருக்குள்ள இருந்து கேட்டதும் பகவான் தான். அடுத்து இவர் என்ன பண்ணார், தன்னுடைய பிள்ளையான நாரதருக்கு சொன்னார். அங்கேயும் ரசிச்சு கேட்டுன்றது பகவான் தான். நாரதருக்குள்ளேருந்து கேட்டுன்னு இருக்கார், பிரம்மதேவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கார். அப்போ அவர் தான் அல்டிமேட், ஒரே ஒரு என்டிட்டி தான். அதோட முடிக்கிறார் அழகான 4வது அத்தியாயம். ஸ்ரீ ஹரையே நமஹ. ஸ்ரீ ஹரையே, ஸ்ரீ ஹரையே.